Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். கொளுத்தி எடுக்கிற வெயிலில் உடல் சூட்டை தணிக்கக்கூடிய ஒரு மேஜிக் ட்ரிங்க் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கோடை காலத்தில் நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கிறது நம்ம உடம்புக்கு ரொம்ப நன்மை தரக்கூடியதாக இருக்கும். இதுக்கு நெல்லிக்காய் ஜூஸில் இருக்கக்கூடிய ஆரோக்கியமான ஊட்டச்சத்துக்கள் தான் காரணம் அப்படின்னு கூட சொல்லலாம். கோடை வெப்பத்தில் உடல் வெப்பத்தை தணிக்கிறதுக்கும் பல்வேறு நன்மைகளை பெறுறதுக்கும் நெல்லிக்காய் ஜூஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கோடை காலம் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் அசௌகரியத்தை தரக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுலேயும் இந்த ஆண்டு வெயிலோட தாக்கம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. பொதுவாகவே இந்த காலகட்டத்தில் உடலுக்கு நீர் இழப்பு, சோர்வு, வெப்பம் தொடர்பான நோய்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இதை அதிகரித்து வர்ற வெப்பநிலையானது நம்மளோட உடலை பல்வேறு வழிகளில் பாதிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இதிலிருந்து விடுபடுறதுக்காக நம்மள பலரும் நிறைய சர்க்கரை கலந்த ஜூஸை தான் அதிகம் குடிக்க விரும்புகிறோம். அதை விட்டுட்டு இந்த நெல்லிக்காய் ஜூஸை வீட்டிலேயே தயாரித்து குடிக்கிறதன் மூலமாக அது நமக்கு பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை வழங்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கோடை காலத்தில் நமது வாழ்க்கை முறையில் குறிப்பாக உணவில் நம்ம மாற்றங்களை கொண்டு வர வேண்டியது ரொம்ப அவசியமானதாக இருக்குது. அதிகரிச்சுட்டு வர்ற வெப்பநிலை நம்மளோட உடலை பல்வேறு வழிகளில் பாதிச்சிரும் அப்படிங்கிறதுனால நீரேற்றத்தை தரக்கூடிய, புத்துணர்ச்சியூட்டக்கூடிய சத்தான உணவுகள், ஜூஸ் எல்லாம் நம்ம டெய்லி குடிக்கிறத வழக்கமாக்கிக்கணும். இந்த கோடை காலத்தில் உடலோட வெப்பநிலையை தணிக்கிறதுக்கும் நம்ம உடம்பை குளிர்ச்சியாக வச்சிருக்கிறதுக்கும் சில அற்புதமான ஆரோக்கியமான நன்மைகளை வழங்கக்கூடிய ஒரு பானம், அதாவது ட்ரிங்க்ஸ், கூல் ட்ரிங்க்ஸ் அப்படின்னா இந்த நெல்லிக்காய் ஜூஸை சொல்லலாம். கோடை காலத்தில் நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? நீரிழப்பை தடுக்கிறதுல நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நெல்லிக்காய் ஜூஸில் அதிக அளவிலான நீர்ச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நெல்லிக்காய் ஜூஸில் இயற்கை உப்புக்கள், விட்டமின் சி இது மாதிரியான நம்ம உடம்பை நீரேற்றமாக வைத்திருக்க உதவக்கூடிய சத்துக்கள்லாம் இருக்குது. இது தவிர கோடை வெப்பத்தில் நம்ம உடம்பு இழந்த தாதுக்களை மீட்டெடுக்கவும் இந்த ஜூஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஜூஸோட குளிர்ச்சியூட்டக்கூடிய பண்புகள் வெப்பமான கோடை நாட்களில் நம்மளோட உடலை அமைதிப்படுத்த உதவுது. அது மட்டும் இல்லாமல் இந்த நெல்லிக்காய் ஜூஸ் வீக்கத்தை குறைக்க கூட உதவுது.
செரிமானத்தை ஆதரிக்க நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கோடை காலத்தில் ஏற்படக்கூடிய பொதுவான பிரச்சனைகளில் ஒன்றுனா செரிமான பிரச்சனையை சொல்லலாம். ஏன்னா அதிகப்படியான வெப்பம் இருக்குல்ல, இது செரிமானத்தை தொந்தரவு செஞ்சு வீக்கம், அமிலத்தன்மை இது மாதிரியான பிரச்சனைகளுக்கு கூட வழிவகுத்துரும். இந்த நிலையில நெல்லிக்காய் ஜூஸை நீங்கள் குடிக்கிறது செரிமானம் தொடர்பான பிரச்சனைகளை போக்குறதுக்கும் சீரான செரிமானத்தை ஆதரிக்க கூட உதவுது. சரும பாதுகாப்பிற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கோடை காலத்தில் நம்மளோட சருமம் இருக்குல்ல, இது சூரிய வெளிச்சத்தோட காரணமாக ரொம்ப பாதிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் நீரிழப்புக்கு கூட வழிவகுத்துரும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கிறது ஒரு சிறந்த தீர்வாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நெல்லிக்காய் ஜூஸில் அதிக அளவிலான ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைஞ்சிருக்கு. இது கோடை காலத்தில் ஏற்படும்ல அந்த சருமம் தொடர்பான பிரச்சனைகளை எதிர்த்து போராடவும் இந்த பருவம் முழுவதும் சருமத்தை பளபளப்பாக வச்சிருக்க கூட உதவுது. நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நெல்லிக்காய் ஜூஸ் விட்டமின் சி ஊட்டச்சத்துக்களோட சிறந்த மூலம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நெல்லிக்காய் ஜூஸை குடிக்கிறது உடல்ல நோய் எதிர்ப்பு செயல்பாட்டை மேம்படுத்த உதவுது. இந்த நெல்லிக்காய் ஜூஸோட வலுவான நோய் எதிர்ப்பு பண்புகள் இருக்குல்ல, இது நம்மளோட உடம்ப வெப்பமான மாதங்களில் ஏற்படக்கூடிய பல தொற்றுக்கள்லேருந்து காப்பாற்றிக்க உதவும். ஆற்றல் அளவை மேம்படுத்துறதுல நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த கோடை வெப்பத்தில் பெரும்பாலும் நீரிழப்பு ஏற்பட்டு தொடர்ந்து சோர்வு அனுபவிப்போம். இதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் ஒரு சிறந்த தேர்வு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஜூஸ் இருக்குல்ல, இது ஒரு சரியான ஆற்றல் ஊக்கியாக கூட அமையுது. ஏன்னா நெல்லிக்காய் ஜூஸை குடிக்கிறது உடம்புக்கு இயற்கையான ஆற்றல் ஊக்கத்தை தருது. கோடைக்கால செயல்பாடுகளை அனுபவிக்க அனுமதிக்குது. கோடை வெப்பம் அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கிறதுனால வரவிருக்கிற காலத்தில் பல பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்துக்கு முன்னுரிமை கொடுக்கறது ரொம்ப அவசியமான ஒன்றாகவும் இருக்குது. நம்ம கவனமாக உணவுகளை சாப்பிடணும். கோடை காலத்தில் நெல்லிக்காய் ஜூஸ் இது மாதிரியான ஜூஸ்களை நம்ம அதிகமாக எடுத்துக்கிறதன் மூலமாக நம்மளோட உடம்பை நீரேற்றமாக வச்சுக்கலாம். நீரேற்றம் தரக்கூடிய உணவுகள், லேசான உணவுகளை சாப்பிட்றதன் மூலமாக நம்மளோட உடம்பை நல்ல புத்துணர்ச்சியோடையும் வச்சுக்கலாம்.
இந்த வீடியோவில் கோடை காலத்தில் நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த சீசனில் நீங்கள் கண்டிப்பாக நெல்லிக்காய் ஜூஸ் குடித்து பலன் பெறுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.